விசாக நட்சத்திரம் முருகனின் ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லப்படுவது நமது பணியை மேலும் இலகுவாக்கிவிட்டது. இந்த நட்சத்திரத்தின் வடிவம் என்ன? அந்த வடிவம் சொல்லும் அடையாளம் என்ன? துலாம் என்பது தராசு. துலாம் ராசியில் அமைந்துள்ள விசாக நட்சத்திரத்தின் வடிவமும் தராசின் வடிவம்தான். சரி, ராசியாக அது தராசை குறிக்கிறது. நட்சத்திரமாக அது எதை குறிக்கிறது? இந்த தராசின் தட்டுகளை நீக்கிவிட்டு அவற்றுக்கு பதிலாக தூண்களை அமையுங்கள். இப்போது இது எப்படி காட்சியளிக்கிறது? ஒரு நுழைவாயில் போலத்தானே? ஆமாம், விசாக நட்சத்திரம் நுழைவாயிலை குறிக்கும்படித்தான் கருதப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அடையாளமும் அதுதான். அப்படியானால் இந்த நுழைவாயில் எதை குறிக்கிறது? குமரிக்கண்ட அழிவிலிருந்து தப்பி முருகன் தனது மக்களோடு தென் இலங்கையில் குடியேறியதை குறிக்கும் நுழைவாயில் வடிவில் உள்ள நட்சத்திரம்தான் விசாக நட்சத்திரம். We plus சா பிளஸ் அகம், விசாகம், விசாகம், அதாவது உயர்ந்த பெரிய அகம். குமரி பேரழிவிலிருந்து தப்பி இலங்கை என்ற புதிய அகத்தில் தனது மக்களோடு புது வாழ்வு தொடங்கிய முருகனுக்கு இது இரண்டாவது வாழ்வு பெற்றது போலத்தானே. அதை குறிக்கும்படித்தான் விசாகத்தை முருகனின் ஜென்ம நட்சத்திரம் என்றிருப்பார்கள். இலங்கையில் குடிபுகுந்த முருகன் ஒரு புதிய நாகரிகத்தையே கட்டி எழுப்பினார் அல்லவா? புதிய சமயமாகிய சமணம் எனும் ஆசீவகம், புதிய விவசாய தொழில்நுட்பம், போரைத் தவிர்க்கும் விளையாட்டுப் போட்டிகள், கல்வி கற்பிக்கும் குருகுலம், புதிய வாழ்க்கை தத்துவம், தமிழுக்கு உயிர் மெய் உயிர்மெய் என்ற அதிசய எழுத்து முறை, மிரள வைக்கும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் என்று அந்த புதிய கலாசார அங்கங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். முருகன் ஹாட் ஏர் பலூனில் பறந்தார் என்று ஏற்கனவே நிறுவினோமல்லவா? அதற்கான புதிய ஆதாரம்தான் வெசாக் திருவிழாவில் கீழை தேசத்து மக்கள் வானத்தில் விடும் இந்த ஹாட் ஏர் பலூன்கள். செயின்ட் ஜார்ஜ் எனப்படும் முருகனின் மேற்கத்திய ஊராகிய கேப்படோசியாவில் குகனாகிய முருகனை குறிக்கும் வகையில் எங்கு காணினும் குகைகள் காணப்படுவதும் அங்கு ஹாட் ஏர் பலூன் டூரிசம் இருப்பதும் முருகன் ஹாட் ஏர் பலூனில் பறந்தார் என்பதற்கான மூல ஆதாரம். அதைத்தான் வைகாசி விசாக திருவிழாவில் விடப்படும் வானேகும் ஹாட் ஏர் பலூன் குறிக்கிறது.